அன்பிற்குரிய காளிராஜ தம்பி, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கங்கள், வாழ்த்துக்கள். உங்கள் ஆசிரியர் யூடியூப் சேனல் மூலமாக உங்களோடு தொடர்பு கொள்வதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆசிரியர் யூடியூப் சேனல் ஆசிரியருடைய குரலாக பல மாதங்களாக உழைத்து வருகிறேன். பல நேரங்களிலே இந்த சமூகத்தினுடைய பிரச்சனைகளை பற்றும் அது பேசி வருகிறது. அந்த விதத்திலே இன்று நான் உங்களோடு பேசப்போகிற விஷயம் என்னவென்றால், Thiruparankuntram த்திலே உள்ள முருகர் கோயில் பற்றிய விஷயம். தமிழர்களுடைய வரலாறை பார்க்கும்போது பல ஆண்டுகளாக, பல நூறு ஆண்டுகளாக தமிழர்கள் மற்ற மொழி பேசக்கூடிய மற்ற மக்களால் ஆளப்பட்டு வந்திருக்கிறார்கள் என்பது உண்மை. அவர்கள் பாண்டியர்களின் காலத்திலே, சோழர்கள் காலத்திலே பல இடங்களை அவர்கள் பிடித்து அவர்கள் ஆண்டாலும் கூட, இந்தியாவை எடுத்துக்கொண்டால் அவர் கர்நாடகாவிலோ ஆந்திராவிலோ அவர்கள் நிறைய இடங்களை அவர்கள் பிடித்து ஆண்டிருக்கிறார்கள். ஆனால் அங்கேயெல்லாம் தங்களுடைய அதிகாரத்தை நேரடியாக செலுத்தாமல் அங்கே ஆட்சி செய்த அரசர்களுடைய தம்பியையோ அண்ணனையோ அல்லது சொந்த உறவினர்களையோ அங்கே ஆட்சியாளர்களை வைத்துதான் பண்ணியிருக்கிறார். ஆனால் தமிழர்கள் தங்களுடைய ஆட்சியை இழந்த பிறகு தமிழகத்திலே முழுமையாக அந்த பாண்டியர்களுடைய அரச குடும்பங்களும் சோழர்களுடைய அரச குடும்பங்களும் விரட்டியடிக்கப்பட்ட சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். அவர்கள் எங்கே போனார்கள் என்பதை நாம் இப்போது உள்ள தமிழர்கள் அதை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த சூழ்நிலையை நாம் இருந்து வருகிறோம். இப்படி தமிழர்கள் தங்களுடைய அதிகாரத்தை இழந்த காலத்திலே இந்த முருகர் கோயிலில் Thiruparankuntram த்திலே அங்கே இஸ்லாமியர்களால் ஒரு தர்காவை அவர்கள் இந்த Thiruparankuntram மலையிலே அவர்கள் அமைத்திருக்கிறார். இப்படி தமிழர்கள் உரிமை இழந்த ஒரு சூழ்நிலையில் இருந்த காலத்திலே ஒரு தர்கா அமைக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் அன்றைக்கு உரிமை இல்லை. இன்றைக்கு அவர்கள் உரிமை பெற்ற ஒரு சமூகமாக தமிழர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களுடைய கடவுள் தமிழ் கடவுள் என்று அழைக்கப்படுகின்ற முருகப்பெருமானுடைய முதல் படவீடாக Thiruparankuntram இருக்கிறது. அந்த இடத்திலே இங்கே ஒரு தர்காவை அவர்கள் அமைத்திருக்கிறார்கள் என்பது நமக்கு நெஞ்சிலே ஒரு நெருடுதலை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயமாகவே தான் நாம் பார்க்கிறோம். ஆனால் மிக முக்கியமானது, இந்த சமூகம் இந்த இந்துக்களால் மட்டுமல்லாமல் இந்த இஸ்லாமியர்களாலும் சேர்ந்துதான் கட்டப்பட்டிருக்கிறது என்பதையும் நான் உணர வேண்டும். இந்த சமூகத்திலே நாம் ஒரு நல்ல இணக்கத்தை, ஒரு நல்ல அமைதியை உருவாக்குவதுதான் நம்மளுடைய குறிக்கோளாக இருக்க வேண்டும். இந்த காமராஜர் அன்றைக்கு இருந்தபோது இந்த மாநிலங்கள் பிரிவினையின் போது அவர் செயல்பட்ட விதங்கள் எல்லாம் மிகப்பெரிய ஒரு நிகழ்வாக வரலாற்றில் பதியப்பட்டிருக்கிறது. ஒரு சில குறைகள் அவர்கள் சொன்னாலும் கூட இன்றைக்கும் அங்கே எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாத அளவுக்கு அந்த மாநில பிரிவினை எல்லாம் நடந்தது. அதற்கு பின்னால் அவர்கள் இந்த நாட்டை உருவாக்குவதற்காக, அதை கட்டியெழுப்புவதற்காக, இந்த தமிழ் சமூகத்தை உயர்வடைய செய்வதற்காக அவர் ஆற்றிய பணிகள் எல்லாம் மிகச் சிறப்பான பணிகள். அவர் எடுத்த ஒவ்வொரு முடிவும் ஒரு சிறப்பான ஒரு முடிவாக, அவரிடம் கொண்டு சென்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் அவர் பதில் சொன்னார். இன்றைக்கு தமிழ் சமூகத்திலே அப்படிப்பட்ட தலைமையெல்லாம் இல்லை. காமராஜர் அவர்கள் 1971இல் தோற்கடித்த பிறகு எழுப்பப்பட்ட உருவாக்கப்பட்ட பிரச்சனைகள் தான் இன்றைக்கும் ஒரு பெரிய பிரச்சனைகளாக இருக்கிறது. குறிப்பாக 1974இலே தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும் இடையேயான காவிரி ஒப்பந்தம் புதுப்பிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அன்றைய ஆட்சியாளர்களால் அதை செய்ய முடியவில்லை. ஏன்னால் அதற்கான தலைமை, சிறப்பான தலைமையை அவர்களால் உருவாக்க முடியவில்லை. அதுபோல கச்சத்தீவை கொடுக்கும் போது கூட அதை தடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தமிழகத்தினுடைய தலைமை இல்லை. ஏனென்றால் டெல்லியிலே நாம் நம்முடைய அதிகாரத்தை இழந்து விட்டோம். காமராஜர் அவர்கள் டெல்லியிலே அவர்களுடைய அதிகாரம் அவருக்கு இருந்ததால் நிறைய விஷயங்களை அவரால் செய்ய முடியும். இன்றைக்கும் நமது தமிழ்நாடு அரசாங்கம் டெல்லியினுடைய ஆதரவு இல்லாததால் பல சிக்கல், பலவிதமான சிக்கல்களிலும் குறிப்பாக பண சிக்கலிலும் இருந்து வருவதை நாம் பார்க்கிறோம். இவர்கள் இந்த மாநில கட்சிகள் அவர்கள் வித்தியாசமாக சித்தரிப்பார்கள். இங்கே உள்ள மாநில அரசுக்கு அதிகமான அதிகாரம் இருக்கும். அப்படியெல்லாம் இல்லை. இந்தியா என்கிற நாடு தான் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்தியா என்கிற நாட்டிற்கு தான் அரசியல் அமைப்பு. மாநிலங்கள் எல்லாம் ஒரு மாற்றி அமைக்கப்படக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கிறது என்பதை இந்த தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் உணர வேண்டும். அதனால்தான் நமக்கு இந்த மாநில கட்சிகளால் நமக்கு பெரிய அளவிலே உதவி செய்ய முடியாது நமக்கு என்பதையும் நாம் தீர்க்கதரிசனமான ஒரு முடிவை நாம் கொண்டிருக்க வேண்டும். இவர்கள் நம்மை எல்லாம் குழப்பி, தமிழ் மக்களையே குழப்பி வந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு இந்த Thiruparankuntram விஷயத்தை எடுத்துக்கொண்டால் இது எப்படி நாம் கையாளப் போகிறோம்? காமராஜர் போன்ற ஒரு மிகப்பெரிய தலைவர் நம்மிடமெல்லாம் இல்லை. தமிழ் சமூகத்தினுடைய தலைமையெல்லாம் பார்க்கும்போது இன்னைக்கு முதலமைச்சருடைய ஒரு அவருடைய தலைமையெல்லாம் எடுத்துக்கொண்டால் அவர்கள் வித்தியாசமான ஒரு முறையிலே அவர்கள் அணுகுமுறை இருக்கிறது. அது நமக்கு நிறைய இடங்களிலே நாம் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் கூட, ஆனால் அவர்கள் வந்து இந்த சமூகத்திலே ஒரு அமைதி இல்லாத சூழ்நிலையை அவர்கள் கண்டிப்பாக உருவாக்க மாட்டார்கள். அதிலெல்லாம் நமக்கு சந்தேகம் உண்டாகும். ஆனால் இன்னைக்கு இந்த உரிமை பெற்ற தமிழ் சமூகம் இன்றைக்கு இந்த Thiruparankuntram மலையை அவர்கள் அங்கே இருக்கின்ற ஆக்கிரமிப்புகள் என்று கூட நாம் சொல்லலாம். ஆக்கிரமிப்புகள் இருந்தாலும் அவர்கள் அங்கே தற்காலிக உருவாக்கிவிட்டார்கள். ஆனால் அதை வந்து நாம் தமிழர்கள் உரிமை பெறாத காலத்திலே அவர்கள் அங்கே உருவாக்கி இருக்கிறார்கள். இன்றைக்கு நாம் இந்த மலையை நாம் எப்படி நாம் எடுத்து இந்த விஷயத்தை நாம் எப்படி முன்னெடுத்து செல்வது? இந்த சமூகத்திலே அமைதி நமக்கு இருக்க வேண்டும். அதே மாதிரி நாம் இஸ்லாமியர்களிடம் நாம் எந்த விதமான தொந்தரவும் செய்யக்கூடாது என்பதையெல்லாம் நினைவில் கொண்டு என்னுடைய விருப்பம் என்னவென்றால், நாம் இஸ்லாம் மக்களிடம் பேசி நீங்கள் இந்த மலையை மட்டும் விட்டு விடுங்கள் தமிழகத்திலே. ஏனால் இது தமிழகத்தினுடைய தமிழ் மக்களுடைய ஒரு முக்கியமான ஒரு கடவுள் நம்முடைய முருகப்பெருமான். நீங்கள் சொல்லுகின்ற அந்த தர்கா எல்லாம் அவர்கள் சிக்கந்தர் எல்லாம் அவர் இந்த மக்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவிலே வந்து ஒரு நன்மை செய்யாதவர் அப்படிங்கிறது தான் நாம் இந்த வரலாறு நமக்கு சொல்லுகிறது. அது அவர்களுக்கே தெரியும். அதனால் நாம் எந்த விதமான வம்பு தும்புக்கும் போகக்கூடாது. அதே நேரத்தில் நமது முருகப்பெருமானுடைய படைமுறையும் காப்பாற்றப்பட வேண்டும். அல்லது வந்து இந்த தர்கா அங்கே இருந்தாலும் கூட அவர்கள் இந்த இந்து மக்களுடைய இந்த முருகப்பெருமானுடைய அவர்களுடைய அந்த வழிபாட்டு இதிலே அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டு அவர்கள் செயல்பட வேண்டும். இந்த மாமிசங்களை கொண்டு செல்லாமல் அங்கே தற்காவிலே அவர்கள் தொழுகை நடத்திவிட்டு கூட வரலாம். முஸ்லீம் இந்த நமது இஸ்லாம் மக்களுக்கு அவர்கள் நிறைய புதிய இடத்திலே கூட அவர்கள் பண்ணிக்கொள்ளலாம். அதையெல்லாம் நாம் வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் அவர்கள் இல்லை, எங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் அங்கேதான் பண்ணுவோம் என்று அவர்கள் சொன்னாலும் கூட நாம் அதை ஏற்றுக்கொண்டோம். ஏனென்றால் நமக்கு முக்கியமான தேவை வந்து அமைதிதான். அது இஸ்லாம் மக்களுடைய அனுமதி இல்லாமல் அவர்கள் இந்த முருகப்பெருமானுடைய இந்த மலையை நாங்கள் விட்டுக் கொடுத்து விடுகிறோம் என்று அவர்கள் சொல்லி அவர்களுடைய அந்த அங்கே ஏற்படுத்தியிருக்கின்ற அந்த கட்டுமானங்கள் எல்லாம் வேறு இடத்திற்கு அவர்கள் மாற்றிக்கொண்டால் நலமாக இருக்கும். அப்படி அவர்கள் மாற்றாவிட்டாலும் கூட அதற்காக நாம் எந்த விதமான வன் செயல்களிலும் நமது தமிழ் மக்கள் ஈடுபடக்கூடாது. ஏனென்றால் இஸ்லாமியர்களும் நம்முடைய மக்கள் தான் என்கிற உணர்வோடு நாம் செயல்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஆதலால் இங்கு இருக்கின்ற தமிழ் மக்கள் எந்த விதமான ஒரு சண்டை சச்சரவுக்கும் யாரிடமும் நாம் போகக்கூடாது. நம்மளுடைய வழிபாட்டு, நம்மளுடைய கடவுள் நம்ம எல்லா மக்களுக்கான கடவுள் என்பதை நாம் உணர வேண்டும். இஸ்லாமிய மக்களும் நமது மக்கள் தான் என்பதை நாம் உணர்ந்து எந்த விதமான ஒரு வன்முறைக்கும் போகக்கூடாது. யாரும் இதனால் இந்த விஷயத்தால் யாருக்கும் எந்த கெடுதலும் வரக்கூடாது, கஷ்டமும் வரக்கூடாது. அதை நோக்கி நமது பணி இருக்க வேண்டும். அது அவர்கள் முன் வந்து ஒரு சில விஷயங்களை விட்டு கொடுத்தால் அது ஏற்றுக்கொள்வோம். விட்டுக் கொடுக்காவிட்டாலும் கூட நாம் எந்த விதமான தொந்தரவும் யாருக்கும் செய்யக்கூடாது. நமது சமூகத்திலே அமைதிதான் முக்கியம். அதே நேரத்திலே நம்மளுக்கு இன்னைக்கு உரிமை பெற்ற ஒரு சமூகமாக நாம் இருந்தாலும் கூட நாம் எல்லாரையும் அனுசரித்து போகக்கூடிய மக்களாக நாம் இருப்போம் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோளாக இந்த நேரத்திலே நான் உங்களிடம் வைக்கிறேன். நாம் எல்லாம் ஒரு அமைதியான ஒரு சமூகமாக நமது முன்னோர்கள் அன்னைக்கு அவர்கள் கஷ்டப்பட்டு நமக்கு ஒரு நல்ல உரிமைகளை எல்லாம் வாங்கி கொடுத்திருக்கிறார்கள். உரிமை பெற்ற நம்முடைய சமூகம் எந்த விதமான ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் நாம் அமைதியான ஒரு வாழ்க்கையை இந்த சமூகத்தில் நாம் நடத்துவோம். அதற்காக நாம் முயல்வோம். கடவுளுடைய துணையோடும் நாம் நமது வாழ்க்கையை நடத்துவோம். யாருக்கும் எந்த தொந்தரவும் நாம் கொடுக்கக்கூடாது என்று கேட்டு நமது மக்கள் அமைதி தான் நமக்கு பிரதானம் என்பதை மட்டுமே நெஞ்சில் வைத்து நாம் செயல்பட வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.